ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கையில் தருவேன் என்று சொன்னதை எப்படி உனக்கு தராமல் போவேன் என்று ஏன் நினைக்கிறாய்? தங்கமே, நல்ல வாக்கு சொல்ல, கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் பழனி முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். தவற விட்டுட்டு வருந்தாதே தங்கமே. உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் உனக்கு அருளுவேன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்பட போகிறது ஒரு நாள். அந்த ஒரு நாள் கண்களில் நீரோடு நன்றி கூறுவாய் என்னை தேடி வந்து. உனக்காக நான் இருக்கிறேன், உன்னை கண்ணுக்குள் வைத்து காப்பேன். பழனி முருகன் என்றால் சும்மா வா தங்கமே. நான் உனக்கு அம்மாவாகவும் சரி, அப்பாவாகவும் சரி, குருவாகவும் சரி துணை நின்று காப்பேன் தங்கமே. நம்பு செல்வமே. பழனி முருகனையும் மனம் வையுங்கள் என்று சொன்னால் போதும், என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. நீ நிம்மதியாக உன் கண்களை மூடிக்கொண்டு தூங்கலாம். பழனி முருகனை முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியதெல்லாம் நிறைய கிடைக்கும். தங்கமே, உனக்கு வலிக்கும் போது உனது விருப்பத்துக்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டுமென நீ நினைக்கிறாய். இந்த பழனி முருகனை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உண்மைதானே? உன் முருகன் இப்போது சொல்வதை கேள். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் கஷ்ட நேரங்களில் கூட, முருகா, இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன், நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ தர வேண்டும் என வேண்டுகிறேன் என்று சொல்லு. ஏன்னா இந்த முருகனுக்கு எது நல்லதென உனக்கே தெரியும். வேண்டு தங்கமே, எனக்கு எது நல்லதுன்னு உனக்கே தெரியும் என வேண்டு. ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போது அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு, முருகா உனது விருப்பமே நிகழும், நீயே அதை நினைச்சிக்கோ என பிரார்த்தனை செய். அப்படி செய்யும் போது தேவையான நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன்.
நானே உன்னை என் கைகளில் தாங்கிச் செல்வேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டும் நான் அப்படி நினைப்பேன். நான் எப்போதும் நினைத்து கொண்டிருப்பேன். உன்னை என் கண்களில் வைத்து நிச்சயமாக காப்பேன் தங்கமே. இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. அதுவும் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு பார், உன் கண்கள் கலங்கும். முருகா, நான் வேண்டியதெல்லாம் தந்துவிட்டாயே என்ற ஆனந்தத்தில் உன் கண்கள் கலங்கும். உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய் என நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை தருவதற்கு உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். அதனால் தான் கேட்டேன், உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாயா என்று. காலத்தின் கட்டாயம்தான். நான் உன் அப்பாவாக நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது அது ஒரு அதிசயம்தான். அதுபோல் நீ என் பிள்ளையாக நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். நான் இப்போது வளர்ந்து விட்டேனே முருகா, நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை, எனது பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் காத்து கொள்ளுங்கள் என்று என்னிடத்தில் வேண்டுகிறாய். இந்த தருணத்தில் உன் மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லு, நான் கேட்கிறேன். எனக்கு நீ எப்போதும் நீ சிறு பிள்ளைதான். உனக்கு பிள்ளை இருந்தாலும் சரி, நீ எப்போதும் எனக்கு சிறு பிள்ளை. உன் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் இந்த முருகன்தான். உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், என்னிடம் விட்டுவிடு. நானே அனைத்தும் என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக அல்லவா நீ ஏற்றுக்கொள்ளணும். உன் வார்த்தைகளுக்காக உன் முருகன் காத்து கொண்டே இருக்கிறேன். இனி உனக்கான அனைத்துமாக நான் இருப்பேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாக நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன், வழி நடத்துவேன். தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கும்போது உன் மீது எப்படி கோபப்படுவேன்? தற்போது நீ இருக்கும் நிலை எனக்கு தெரியும், நான் அறிந்து கொண்டேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு, வேண்டாம், அது உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை.
என் பிள்ளைக்கு தேவையில்லை. உன் மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு இந்த பழனி முருகன் உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்வேன். எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்படாதே. உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. இந்த பழனி முருகனை மட்டும் நீ நம்பிவிட்டால் போதும். நீ இழந்த விஷயம் பல்லாயிரம் மடங்காக உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி இந்த பழனி முருகன் செய்து கொடுப்பேன். இதுதான் உன் பழனி முருகன் கொடுக்கும் சத்திய வாக்கு, நல்ல வாக்கு. தங்கமே, இப்போது இந்த முருகனின் வாக்குக்கு பதிலை நீ அனுப்பியே ஆகணும். இதற்கு பதில் சொல். நான் சொன்னால் சொன்னபடி செய்து தருவேனா? சொல். இனிமேல் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நான் யோசித்து உனக்கானதை செய்வேன். எவ்வளவு அவமானப்பட்டு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இந்த மனிதர்களால் போதும் போதும் என்ற அளவிற்கு கண்ணீரையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். நன்றி கெட்ட மனிதர்களால், நன்றி கெட்ட உறவுகளால், நன்றி கெட்ட நட்புகளால். இனிமேல் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று அப்படியே துல்லியமாக கணித்து சொல்கிறேன். கவனமாக கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் இழந்தவை அனைத்தையும் அவர்களால் உனக்கு திரும்ப பெறப்போவதில்லை. ஆனால் உன்னுடைய நல்ல குணத்திற்காக, நீ செய்த நல்ல செயலுக்காக இந்த பழனி முருகன் கனி கொடுத்து உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய இருக்கிறேன். அதேபோல் எது கிடைக்காது என்று கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ, கற்பனையாகவே போய்விடும் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.